ஒரு முறை அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இக்கூட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று, மாண்புமிகு தமிழக முதல்வர் கழகத் தலைவர் தளபதியார் அவர்களின் திராவிட மாடல் அரசால் கொண்டு வரப்பட்ட மகளிர் உரிமை தொகை, காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியதற்கு கொரடாச்சேரி பேரூர் கழகம் சார்பாக பாராட்டுதலையும் நன்றியினையும் தெரிவிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் ரெண்டு, எண்ணற்ற இளைஞர் பட்டாளத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக தமிழக முதல்வர் நம் தளபதியார் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் மூன்று, கொரடாச்சேரி பேரூராட்சி மற்றும் அதன் சுற்று வட்டார மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசு மருத்துவமனையை பெற்று.